குடும்பத்தில் பிரச்சனையா? அதுக்கு காரணம் யாரெல்லாம்? குடும்பத்தில் பிரச்சனைன்னு சொல்லி நாம பேசிக்கொண்டே இருக்கிறோம். பிரச்சனைக்கு தீர்வு காண்பதுக்கும் யாராலே முடியவில்லை. ஆனா இதை எப்படி சரி செய்வது? இப்படிப்பட்ட நிறைய கேள்விகளை நாம கேட்கிறோம். ஆனா உண்மையில் யாருமே இதை சரி செய்வது இல்லை. உண்மையில் சொல்ல போனா இது ரொம்ப எளிமையான விஷயம். அதை நாம பெரிய பாறாங்கல்லாக, பெரிய ஒரு பாறையாக, பெரிய கனமான ஒரு விஷயமாக, மனதில் தாங்க முடியாத ஒரு விஷயமாக அதை ஆக்கி உருவாக்கி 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 வாழ்க்கையே உடைக்கிறோம். இது நல்லதா? நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் வரலாம், உருவாகலாம், அது உருவாக்கிட்டு போகலாம். ஆனா நாம அதுக்கு வேண்டி அந்த பிரச்சனையை நினைத்து அந்த பிரச்சனையை பெருசாக்கி அதை எவ்வளவுக்கு எவ்வளவு தொந்தரவு பண்ணி அதை பெருசாக்கி வம்பாக்கி நாசமாக்கி குடும்பமே இல்லை என்ற அளவுக்கு கொண்டு வந்துக்கிறோமே. அப்புறம் யோசிக்கிறோம், நான் எதுக்கு அப்படி பண்ணுனேன், நான் அப்படி எதுக்கு யோசிச்சேன் அப்படின்னு தான் நாம யோசிச்சு செயல்படுகிறோமே தவிர, நாம சரி செய்யணும், நாம சரி செய்து நல்லா வாழணும்னு யாராவது நினைத்திருக்கிறீங்களா? நினைச்சு பாருங்க. இன்னைக்காவது நினைச்சு பாருங்க. இன்னைக்கு ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்கு. ஆனா நம்ம குடும்பத்துல நமக்கு சுதந்திரம் கிடைக்குதா? என் வாழ்க்கையில எனக்கு சுதந்திரம் கிடைக்குதா? நான் எப்படி வாழ்ந்தால் என் வாழ்க்கையை நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா அவங்கெல்லாம் இந்த வீடியோவை கொஞ்ச நேரம் பார்க்கலாம், இல்ல கேட்டு பார்க்கலாம். நீங்க எல்லாரும் இதை கேட்டு சரியாயிருவீங்க அப்படின்னு நான் சொல்லலை, நான் சொல்ல முடியாது. காரணம், அவாவா வாழ்க்கையில வர்ற பிரச்சனைய அவங்க அவங்க தான் தீர்க்க வேண்டும். இப்ப கணவன் மனைவி அவங்கதான் ஒரு குடும்பத்துக்கு ஆதாரமாக ஆரம்பம். வீட்டுல யாரு யாரை நேசிக்கிறா அப்படின்னு நமக்கு தெரியாது. இல்ல அப்படி நேசிக்கிறாங்க அப்படின்னா அந்த நேசிப்பு உண்மையா இருக்குதா? அதனால என்னெல்லாம் வாழ்க்கையில வந்து சேருகிறது, அதனால என்னெல்லாம் அவங்களுக்கு நன்மைகள் வந்து பயனடைகிறது அப்படின்னு சொல்ல விஷயங்களை எல்லாமே நாம பார்க்க வேண்டியது. நாம நிறைய விஷயங்களை யோசிச்சு பார்த்தா பிரச்சனையே இருக்காத இடத்துல ஆனா பிரச்சனையே உருவாகிறது. காரணம், உதாரணங்கள் சொல்றேன், நீங்க அதை கேட்டு பாருங்க. ஒரு கதை. ஒரு ஊர்ல ராம்லால் அப்படின்னும் சாரதா அப்படின்னு உள்ள ரெண்டு தம்பதிகள், நல்ல சந்தோஷமான குடும்பம். ஆனா இந்த ராம்லால் எப்போதும் மனைவியிடம் சண்டை போடுவதுண்டு. பாவம், அவள் வேலை பார்க்கிறார், நல்லா சம்பாதிக்கிறார், அவரால் தான் ஒரு குடும்பமே அவர் நடத்தி கொண்டு போகிறார். அவரும் வேலைக்கு செல்லுகிறார் என்றால் அவருக்கு தினந்தோறும் வேலைகள் இருக்குமா இல்லையா என்று தெரியாது. அவர் செய்யும் வேலை அப்படியானது. அவருக்கு இருந்தால் வேலைக்கு போவார், சம்பாதிப்பார், கொண்டு வருவார். ஆனா இந்த சாரதா அம்மா டெய்லி வேலைக்கு போவாங்க, அவங்க அலுவலகத்துல வேலை பார்க்குறாங்க, அவங்களுக்கு நல்ல சம்பளம் இருக்கிறது. அவங்க அதை வீட்டுல கொண்டு வந்து கொடுத்து கணவரும் மனைவியும் மிக சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அப்படி மிக சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற காலத்துல இந்த கணவருக்கு எதை பார்த்தாலும் சந்தேகமும் கோபமும் நிறைய இருக்கு. இப்ப சந்தேகம் இருக்குது அப்படின்னா என்ன சந்தேகம் அப்படின்னா, இவ நான் சொல்லதை கேட்பாளா கேட்க மாட்டாளா அப்படின்னு ஒரு நினைப்பு. ஆனா ரெண்டு பேருக்கும் அன்புக்கு குறவில்லை, அன்புக்கு கம்மியே இல்லை. ஆனா அவங்களும் சரி இவங்களும் சரி இருவரும் அன்புல நல்லா இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்க, எல்லாம் பண்றாங்க. ஆனா இந்த மனதில் வருகிற இந்த சந்தேகம் இருக்குதே, இந்த சந்தேகத்துக்கு பெரிய பிரச்சனையே இருக்கு. நாம நேரடியாக கேட்டு அந்த சந்தேகத்துக்கு தீர்வு காணலாம், அதுவும் அந்த ராம்லால் செய்யல. அவங்களும் சாரதா அம்மாவும் எல்லாமே சொல்லி கொடுக்குறாங்க, அதுவும் அவனுக்கு புரியாது. அப்படி இருக்கிற மரபு எதை எடுத்தாலும் சந்தேகம், சண்டை. ஏதாவது ஒரு விஷயம் சொல்லிட்டோம் அப்படின்னா கேட்கலன்னா உடனே சண்டை போடுவார். நான் அப்படி, நான் அப்படி, நான் இதுதான், நான் தான், எல்லாம் நான் தான், நான் தான். அப்போ இந்த சண்டைக்கு காரணம் என்ன? நம் மனதில் வருகிற சந்தேகம் என்றால் அதை பேசி தீர்க்க வேண்டும். இல்ல நம்ம மனசுல ஏதாவது தோன்றது அவங்க சரியில்லை அப்படின்னா அதை நேரடியா சொல்லி புரிய வைக்கணுமே. அந்த பயம் கூட, எப்படி நான் போய் கேட்கவேன், நான் கேட்டா என்ன நினைப்பா, நான் அவளுக்கு அடிமையா, இது நினைச்சுக்கிறோம். சரி, அவங்க கொண்டு வந்து சம்பாதிக்கிற சம்பளம் தானே நாம வாழுகிறோம், நம்ம குடும்பம் வாழுகிறது, நாம நல்ல ஒரு வீட்டுல இருக்கிறோம், இதையும் நினைக்க மாட்டாங்க. ஆனா அவங்க எவ்வளவு வேலை பார்க்கறாங்க, எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அந்த சிந்தனையே நமக்கு வராது. அது மாதிரிதான் ராம்லாலுக்கும் வரல. ராம்லால் வந்து அவங்க மனைவி எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, எவ்வளவு போய் வேலை பார்க்கறாங்க, அலுவலகத்துல போறாங்க, அங்கேயும் நிறைய வேலை இருக்குது, அதெல்லாம் முடித்துட்டு வராங்களே, எந்த சிந்தனையும் இல்லை. அப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, நிம்மதியும் இல்லை. அந்த அம்மா ஒரு நாள் தீர்மானம் பண்ணி, நான் எவ்வளவு உண்மையாக இருக்கிறேன், நான் எவ்வளவு கஷ்டப்படுகிறேன் இந்த வீட்டுக்கு வேண்டி, என்னோட கணவர் ஏன் இப்படி செல்லுகிறார், 2 குழந்தைகள் இருக்குது, இல்லை 3 குழந்தைகள் இருக்கு, அந்த குழந்தைகளையும் பார்க்கணும் அப்படி நல்லா மனசுல ஓடிக்கொண்டிருந்த ஒரு நாள் அந்த அம்மா என்ன சொல்லுச்சு, நீங்கள் இப்படியே சொல்லி கொண்டிருந்தால் நம்ம வாழ்க்கையை வந்து நல்லா இருக்காதுங்க, நம்ம வாழ்க்கையை சந்தோஷமா போகணுமா வேண்டாமான்னு கேட்கிறோம். ராம்லால் சொன்னார், உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? நீ என்ன பெரியதா? நான் இல்லாட்ட ஒண்ணுமே இல்லை, நீ கொண்டு வந்த பைசாதான் நான் வாழ்றானா, அப்படி இப்படின்னு தேவையில்லாத பேசி. காரணம் என்னன்னா, ஒரு மனிதனை நாம் எல்லாம் யோசிக்க வேண்டியது, ஒரு அருவாளை எடுத்து கையை வெட்டுறதோட வாக்குகளால் ஏற்படும் முறிவுகள் தான் பெரிய விஷயம். காயம், வாக்கால் கொடுக்கும் காயம், தவறான வார்த்தைகளை கொடுக்கும் அந்த காயம் தாங்க முடியாமல் இந்த சாரதா அம்மையார் என்ன பண்றாங்க, இனிமே நான் உயிரோடு இருந்துட்டு காரியமே இல்லை, நான் ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க தன் உயிரை அழிப்பதுக்கு முயல்றாங்க. அப்படி முயற்சி எடுக்க மரபு அந்த அதிர்ஷ்டவசமாக இறைவன் அனுகிரகமாக அந்த ராம்லால் அதை பார்த்து, ஏன் இப்படி செய்கிறாய், நான் என்ன உன்ட்ட சொன்னேன் அப்படின்னு ஒரு கத்தி ஆஸ்பத்திரி கொண்டு போய் எல்லாம் சரியாயி வீட்டுக்கு வர வேண்டும். இப்ப சாரதா அம்மையார் சொன்னார், நீங்கள் ஏன் என்னை காப்பாத்துங்க? நான் உங்க வீட்டு வேலைக்காரியா இருப்பதுக்கு நீங்க காப்பாத்துனீங்களா? உங்கள் குழந்தைக்கு ஒரு ஆயாவா இருக்கணும்னு என்னை காப்பாத்துனீங்களா? இல்ல உங்களுக்கு நான் சம்பாதிச்சு போட ஒரு மிஷினாக நீங்க என்ன நினைக்கிறீங்களான்னு கேட்கிறேன். அந்த நேரம் ராம் லால் சொல்றான், இல்லம்மா நான் அப்படியெல்லாம் நினைக்கல, நீ இப்ப இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பேச வேண்டாம். இல்லைங்க, ஒண்ணு நம்ம கொஞ்ச நேரம் பேசும், அதுக்கு நீங்க உதவியா இருந்தால் அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையை பத்தி யோசிக்கலாங்க. ராம்லாலும் சரி என்று சொல்லுகிறாங்க. இரண்டு பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த அம்மையார் கேட்கிறாங்க, எங்க உங்களுக்கு நான் என்ன துரோகம் செய்தேன், உங்களை நான் என்ன கஷ்டப்படுத்த, நீங்க சொல்லுங்க. இல்ல அப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தலையம்மா, நீ சில நேரம் நான் சொல்வதை நீ கேட்காம அடம்பிடிக்கிறியே, அதுதான் எனக்கு பிடிக்கவில்லை. சரி என்னத்தை சொன்னீங்க நீங்க? இல்ல நான் கூப்பிட முறையெல்லாம் என் கூட அப்படியே பயணம் வர வேண்டாமா, நான் எங்க சொந்தக்கார வீட்டுக்கு போகணும்னு சொன்னேன், நீ வேண்டான்னு சொல்ற, இன்னைக்கு எனக்கு உடம்பு சரியில்லை, நான் எப்ப கூப்பிட முறையெல்லாம் நீ வரணுமா இல்லையா? சரிதாங்க, நீங்க கூப்பிட்டு எத்தனை நாள் நான் வராம இருந்திருக்கேன். இல்ல இல்ல நீ எல்லா நாளும் வருகிற, ஆனாலும் அவனா நான் வரல அப்படின்னு சொன்னா நீங்க எவ்வளவு தகாதான வார்த்தைகளை எனக்கு சொல்லுறேன், அந்த வார்த்தைகளை எவ்வளவு என் மனத்தை பாதிக்கும் என்று உங்களுக்கு தெரியுமா சொல்லுங்க. இல்ல நான் அதெல்லாம் யோசிக்கல, நீ என்னோட மனைவி தானே, நான் சொல்வதெல்லாம் நீ கேட்க வேண்டியதானு ராம்லால். இல்லைங்க, இதை இன்னைக்கு நம்ம பேசி தீர்க்கணும். நீங்க சொல்லும் வார்த்தைகளை நான் உங்களை திருப்பி சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? நான் அதெல்லாம் கேட்கறதுக்கு எல்லாம் என்னால முடியாது. அப்போ அதே மாதிரிதானே எனக்கு ஒரு மனசு இருக்குது, தேவையில்லாம நீங்க வார்த்தைகளால் என்னை காயப்படுத்துறீங்க.
ஒரு அருவாள ஒரு கத்தியால் வெய்யும் காயப்படுத்த அருவாளால் உருகும் காயத்தால் பெரிய வலி கொடுக்கும் இந்த வார்த்தைகள் என்று உங்களுக்கு தெரியாதா? அதனால நான் உங்களோட வார்த்தைகளுக்கு இனிமே கேட்டுக்கொண்டு வாழ்வதற்கு என்னால முடியாது. அதனால என்னை கொன்று விடுங்க. இல்ல என்னை கொண்டு உங்களுக்கு குற்றம் வரும், நானா இறந்து விடுகிறேன், அதுக்கு பிரச்சனையே கிடையாது அப்படின்னு சொல்லுங்க. அப்ப ராம்லால் சொல்ல, இனிமேல அப்படியெல்லாம் வராதுமா? இல்லைங்க, நீங்க சரியா சொல்லுங்க. நீங்க என்னை நேசிக்கிறீங்களா, இல்ல என் பணத்தை நேசிக்கிறீங்களா, இல்ல நான் உங்களுக்கு ஒரு அடிமையா இருக்கணுமா? நீங்க சொல்லுங்க. இல்ல அப்படியெல்லாம் இல்லை. அப்ப நீங்க ஏன் என்ன புரிஞ்சுக்கிட மாட்டேங்கிறீங்க? நானும் வேலை பார்க்கிறேன், அங்க காலையில இருந்து சாயங்காலம் வரை வேலை பார்த்தாதான் மாசமானா சம்பளம் கிடைக்கும். எனக்கு உடம்பு இல்லையா, எனக்கு ஒரு மனசு இல்லையா, நானும் கஷ்டப்பட்டு வருகிறேன், அங்க வேலை பார்த்து வருகிறேன், எனக்கும் சோர்வடையாதா அப்படின்னு கேட்கிறாங்க. இல்லை நீ இப்ப எதுக்கு இதெல்லாம் பேசுற என்று ராமலால். இல்லைங்க, நாம புரிந்துதான் இனிமே வாழ வேண்டும். நாம புரியாம வாழ்ந்துட்டு ஒரு பிரயோஜனம் இல்லைங்க. ராம்லால் சொல்ற, சரி சொல்லு தலைவலி நான் கேட்கிறேன் அப்படின்னு. அந்த தலைவலியை வைத்து நீங்க கேட்க வேண்டாங்க, எனக்கு ஒரே ஒரு பெர்மிஷன் கொடுங்க, நான் உங்க பேரெல்லாம் சொல்ல மாட்டேன், என்னை சாக விடுங்க, நான் இப்படியே செத்து போறேன். காரணம், உங்ககிட்ட இருந்த அணு அணுவாக சாகுவதற்கு நான் ஒரே மாதிரி செத்து போறேன், என்ன நான் அவ்வளவு மோசக்காரனா என்று ராம்லால். இதை கேட்டு ராம்லாலுக்கு ரொம்ப கோபம் வந்துட்டு, என்னது நான் அப்படி உனக்கு துரோகம் செய்கிறேனா அப்படி இப்படின்னு பேசுறாரு. ரெண்டு பேரும் பேசிக்கொண்டே இருக்கிறாங்க, நேரம் போய்கொண்டிருக்கிறது. அப்ப அந்த அம்மையார் சொல்றார், நான் உங்களை நேசிக்கிறேங்க, ஆனா நீங்க நேசிக்கிறீங்க இல்லைன்னு சொல்லல, ஆனா அது வேறொரு விதமாக இருக்கிறது. அந்த விதமான பாசம் என்னால ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனால இந்த பாசம் என்று நீங்க என்னத்தை விரும்புறீங்க சொல்லுங்க. இல்ல நான் சொல்வது, அப்ப நீங்க சொல்றது மட்டும்தான் சரி, நீங்க எங்க கூப்பிட்டாலும் வரணும், எப்ப கூப்பிட்டாலும் வரணும், ஆனா எனக்குன்னு உடம்பு இல்லையா, என்னோட உடம்பு சோர்வடையாதா? யோசிச்சு பாருங்க. உங்களோட வார்த்தைகள் மட்டும்தான் பெருசா, நானும் அதே வார்த்தைகளை உங்களுக்கு பயன்படுத்தினா எப்படி இருக்கும்? சாரதை அம்மையார் சொல்லுகிறார். ஆனா இதை ஒன்றும் கேட்கறது கொள்ள மன அந்த நேரம் வர வரல. அப்போ அவர் சொல்றார், நீங்களாம் ஒரு மனுஷனே இல்லைங்க அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு ரொம்ப சங்கடம் ஆயிட்டுது. நான் கெட்டி கொண்டு வந்த பொண்டாட்டி, என் மனைவி இப்படி என்ன மோசமா பேசுறான்னு அவனுக்கு கோபம் வந்துட்டு, நான் இனிமே உனக்கு வேண்டாம். சரிங்க, இந்த ஒரு வார்த்தை சொல்வதுக்காக நீங்க இவ்வளவு கோபப்படுகிறீங்களே, ஆனா எவ்வளவு வார்த்தைகளை என்ன பயன்படுத்திருக்கீங்கன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்கிறார். கொஞ்ச நேரம் ராம்லால் இதை யோசிச்சு பார்க்கணும். ஓஹோ, நானும் நிறைய வார்த்தைகளை யூஸ் பண்ணி எனக்கு அடிமையாக தானே என் மனைவியை நடத்தியிருக்கேன், ஏன் எனக்கு இந்த சிந்தனை வரவில்லை, ஏன் எனக்கு இந்த மாற்றம் வரவில்லை என்று அவன் யோசிக்கிறான். அப்புறம் அவன் சொல்றான், சரி பரவாயில்லம்மா, நம்ம வீட்டுக்கு போகலாம், நேரமாகுது, குழந்தைகள்லாம் காத்து கொண்டு இருக்கிறாங்க.
நான் இனிமே என்ன சொன்னாலும் கேட்கிறேன். சரி நீயும் சொல்ல, நான் எனக்கு என்னெல்லாம் மாற்றங்கள் வர வேண்டும் என்று கேட்கிறேன். பாருங்க, இந்த எப்ப நமக்கு ஒரு மாற்றம் வருதோ அப்பதான் அடுத்தவங்க சொல் பேச்சே நாம கேட்போம். அது வரை கேட்க மாட்டேங்கிறோமே இல்லையா? இன்னைக்கு நிறைய உங்களுக்கு இருக்குங்க ஈகோ. ஏன்னா நான் தான் பெருசு, நான் தான் பெருசு, நான் தான் பெருசுன்னு சொன்னேன். ஆனா இந்த நான் தான் பெருசுல என்ன இருக்குன்னு தெரியல. இப்ப ராம்லாலுக்கு புரியுது. அவர் கேட்கிறாரு, நான் என்ன மாற்றம் கொண்டு வரணும்? நீங்க மாற வேண்டாங்க, இயல்பாவே இருங்க, ஆனா உங்க வார்த்தைகள்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வாங்க. நீங்க மாற வேண்டாம், நீங்க மாறவே கூடாது, இப்படிதான் இருக்கணும். ஆனா நீங்க அணுகுமுறைகளை மாற்று. நீங்க ராம்லாலா தான் இருக்கணும், நீங்க போயிட்டு வேற ஆளா மாறக்கூடாது. நீங்க கோதண்டனமா வேண்டாம், கோந்துவா வேண்டாம், சோம்புவா வேண்டாம், நீங்க ராம்லாலாவே இருங்க. ஆனா உங்க மனதில் நடக்கிற அந்த அகங்காரத்தன்மையானது, இவள் என்னோட அடிமை, இவள் சொல்வதை நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு நீங்க நினைக்கிறத மாத்துங்க. அவன் யோசிச்சு பார்க்கிறான், இவ்வளவு நேரம் அவள் சொல்றாளே, ஏதோ ஒரு காரணம் இருக்குமோ, சரி என்ன மாற்றங்கள் வேண்டும், என்னோட அன்போடு பேசு, எனக்கும் உடம்பு வலிக்கும் டயர்டா இருக்கும் அப்படின்னு அதையும் நினைச்சு பாரு அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பாக ரெண்டு பேரும் நிறைய விஷயங்களை மனம் திறந்து பேச ஆரம்பித்த உடனே முத இருந்த ராம்லால் இல்ல, ஆரம்பத்துல பேசிக்கொண்டிருந்த ராம்லால் இப்ப இல்ல. அதே மாதிரி முதல்ல பேசிக்கொண்டிருந்த சாரதாவும் இல்லை. ரெண்டு பேருக்கும் நல்ல மாற்றங்கள். அப்போ அந்த நேரத்துல ராம்லாலோட தாயார் அங்க வருகிறார். என்ன ரெண்டு பேரும் பேசிக்கொண்டே இருக்கிறாங்க, வீட்டுக்கு போக வேண்டாமா, இவ இப்போ சாவதுக்கு தான் இருக்கிறாளா அப்படின்னு பேசுறாங்க. அப்போ அவங்களே நம்ம குத்தம் சொல்லல, அவங்களும் வயசாகிவிட்டது பாரு. இப்போ ராம்லால் சொல்றான், அம்மா இனிமே நாங்க நன்றாக வாழ போறோம், உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு கேட்க. அப்ப அந்த அம்மா சொல்லுது, எனக்கு என்ன பிரச்சனை, நீங்க நன்றாக வாழ வேண்டும். அப்ப அந்த மகன் சொல்றான், அம்மா இன்னுமே எங்க ரெண்டு பேரும் விஷயத்தை பத்தி என்னிடம் தவறாக நீங்க பேசக்கூடாது, அப்படி என்றால் தான் நாங்கள் உங்க கூட வந்து வாழ்வோம் அப்படின்னு ராம்லால் சொல்லுகிறார். அப்ப எதுக்கு இந்த ராம்லால் வந்து அவங்க தாயாரிடம் இந்த மாதிரி வார்த்தையை சொல்ல வேண்டும், நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நிறைய தாயார்களும் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களோட மன கஷ்டத்தை வந்து சில வேற மாதிரி சொல்லி கொடுக்குறாங்களா இருக்கலாம். அப்படி இருந்தா அதை மாத்தணும்ல, அதுக்குதான். அப்ப ராம்லாலோட தாயாரும் யோசிச்சு பாக்குறாரு, இவங்க ஏதோ ஒரு மாற்றத்தை உருவாக்குறாங்க, சரி நல்லா இருக்கட்டும், இனிமே நம்மளால ஒரு தொந்தரவு வராது என்று சொல்கிறார். இதெல்லாம் கேட்டார் ராம்லால் மனைவியிடம் கேட்கிறார், சரிம்மா நானும் உங்கள் இவ்வளவு நேரம் நீ என்னிடம் சொன்னியே, என்னில என்னெல்லாம் மாற்றங்கள் வேண்டும் அப்படின்னு நீ சொன்ன, உங்ககிட்டயே சில மாற்றங்களை நான் எதிர்பார்க்கிறேன், அது கிடைக்குமா அப்படின்னு. சாரதா சொல்ல, நீங்கள் மாறதுக்கு தயாராகி விட்டால் நான் எப்பவுமே மாறிவிட்டேன்.
நீங்க எனக்கு அன்பு கொடுக்க வேண்டும், என்னை ஆதரிக்க வேண்டும், என்னை பாதுகாக்க வேண்டும். அதே மாதிரி என்னால் முடிந்த அளவு இல்லை, என்னோட உயிர்காலம் இருக்கும் காலம் வரை உங்களுக்கு நான் பணிவிடை செய்ய தானே வந்திருக்கிறேன். அதுக்கு தானே நாம கல்யாணம் பண்ணணும். கல்யாணம் பண்ணி விட்டா உடனே எல்லாத்தையும் பிரிச்சு போடணும், சண்டை போடணும், அது கிடையாதுங்க. அவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசி சந்தோஷமாக இல்லம் திரும்புறாங்க. அன்னையில இருந்து வீட்டுல ஒரு மாற்றம் வருகிறது. எப்போ? ரெண்டு பேரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஆள் மட்டும் புரியணும், ஒரு ஆள் மட்டும்தான் கேட்கணும் அப்படின்னு இல்லை. இரண்டு பேரும் சேர்ந்து தீர்மானம் செய்து மாற்றத்தை உருவாக்குறோமோ அங்கதான் குடும்பம். அதான் கல்யாணத்துக்கு அப்புறம் கணவனும் மனைவியும் ஒன்றாக ஒரே மனதாக பேசி புரிந்து கொண்டால் வாழ்க்கை நல்லா இருக்கும். நான் பெரியவன், இவள் பெரியவள், அவள் சிறியவள் என்று நினைத்து கொண்டு தன்னோட அகங்காரத்தை பெருசாக்கி காட்டிக் கொண்டிருந்தால் எந்த பெரிய மனிதனானாலும் சரி, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, வாழ்க்கையில அவன் ஜீரோ தான். நல்லா புரிந்து கொள்ளணும். வாழ்க்கையில ஜீரோவா இருக்கணுமா, இல்ல ஜீரோவுக்கு முன்னாடி ஒண்ணு போட்டு ஜீரோ போடணுமா அப்படின்னு யோசிச்சுக்கணும். ஜீரோவா ஆகக்கூடாதுங்க. எவ்வளவு பெரிய பணக்காரனா இருந்தாலும் எவ்வளவு ஏழையா இருந்தாலும் கல்யாண வாழ்க்கையில சந்தோஷமாக இருந்தாதான் அவன் ராஜா. அவன் வீட்டுல அவன் ராஜாவா இருக்க முடியும், அவன் வாழ்க்கையில ராஜாவா இருக்க முடியும். இல்லாத பட்சம் ஜீரோ, சைவர், சூன்யம். அப்ப சைவராக இருந்து விலை ஒன்றும் இல்லையே. அப்போ இந்த அகங்காரமானது, நான் தான் தெரிஞ்சவன், எனக்கு தான் எல்லாம் தெரியும் என்று நினைத்து கொண்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு மாற்றத்தை உருவாக்கணும். குடும்பம் என்றால் அனைவரும் இருப்பார்கள், எல்லாரும் அந்யோன்யம் புரிந்து கொள்ளுங்க. ஆனா ஏன் புரியவில்லை, ஏன் புரிய முடியலை என்றால், தனக்குள்ள இருக்கிற நானந்தல்ல பாவமும் நான் தான் எல்லாம் செய்கிறேன், என்னாலதான் எல்லாம் முடியும், அவங்களால எதுவும் முடியாது என்று. நல்லா யோசிச்சு பாருங்க. எல்லாருக்கும் தகுதி இருக்குங்க, நமக்கு மட்டும்தான் தகுதி இருக்குது என்று நினைக்க கூடாது. இறைவன் யாருக்கு எந்த நேரம் எந்த தகுதியை கொடுக்கிறான் என்றும் நமக்கு தெரியாது. அதனால இறைவனை நன்றாக பிரார்த்தனை செய்து நல்ல மாதிரி நினைத்து அவங்க அவங்களுக்கு பிடித்த இறைவனை நல்லவாறு வணங்கி நல்ல மாரி வாழ்க்கையில வாழ வேண்டும். அதுதான் நன்று. குடும்பத்தில் நாம் ஒற்றுமையாக இருக்கிறோம் அப்படின்னாலே குடும்பம் நல்லா இருக்கும். இப்ப அப்பாவும் புள்ளையும் சண்டை போட்டு கொண்டு இருக்கிறாங்க, இல்ல அம்மாவும் அப்பாவும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா குழந்தைகளுக்கு வாழ்க்கை நல்லா இருக்காது. இப்ப அப்பாவும் பிள்ளையும் சண்டை போட்டுட்டு இருக்கிறா, அம்மா யார்கிட்ட போய் பேச முடியும்? ஆனா எல்லாரும் அனைத்தும் எல்லா விஷயங்களும் அனைவரும் இருந்து பேசினால் குடும்பம் நன்னாக இருக்கும். அதனால இன்னைக்கு நான் சொல்லப்பட்ட இந்த விஷயத்துல அடுத்த பாட்டு இருக்குது. ரெண்டாவது பாட்டுல நீங்க நான் கண்டிப்பாக பார்க்க வேண்டியது, நம்மளோட குணங்களில் வரும் மாற்றங்களை நாம் எப்படி உருவாக்கலாம். இத்தனை நாளும் பழகிட்டோமே, இப்படிதான் வாழ்ந்துட்டோமே, இன்னும் இப்படியே இருந்து போலான்னு நல்லா இருக்காதுங்க.
ஏது நேரத்திலும் நம்ம வாழ்க்கையில நல்லது வரணும், நல்லது நடக்கணும் அப்படின்னு நீங்க நினைத்திருந்தா நல்ல மாற்றத்தை கொண்டு வாங்க. சந்தோஷமாக உங்க வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். புரிதல் எங்கே ஆரம்பிக்கிறதோ அவங்க வாழ்க்கை ஆனந்த சாகரம் தான். கணவன் தான் பெருசு, மனைவி தான் பெருசு அப்படின்னு நாம இங்க சொல்லவில்லை. ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், ரெண்டு பேரும் காரியங்களை புரிந்து கொள்ள வேண்டும், ரெண்டு பேரும் ஒண்ணு போல் அவங்க வாழ்க்கை பயணத்தை தொடங்கினாதான் நல்லா இருக்குங்க. எனக்கு ஒரு விருப்பம் இருக்குது, நான் நடத்தி விடுவேன் அப்படின்னு கணவரும் நினைத்தாலோ, இல்லை எனக்கு இருக்க விருப்பத்தை தான் நான் நடத்தணும்னு மனைவி நினைத்தாலோ, அது சந்தோஷமாக இருக்காது, நிம்மதியா இருக்காது, ஆனந்தமா இருக்காதுங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து தீர்மானம் எடுங்க. அதை நல்லதாக யோசிச்சு நல்லதாக தீர்மானம் பண்ணுங்க, நல்லா வாழுங்க. யாருக்கு எந்த பிரச்சனை இருக்குதோ அத மறைமுகம் இல்லாம, உங்களுக்குள்ள ஒரு திரை இல்லாமல் மனம் திறந்து சந்தோஷமாக உங்களோட உள்ளே இருக்கும் விஷயங்கள் அங்கங்க பரிமாறுங்க. அதுல ஏற்றக்குறைச்சல் இருக்கலாம், தவறுகள் இருக்கலாம், எல்லாம் சரி செய்யுங்க. அப்பந்தான் சந்தோஷமான குடும்பம், நல்ல குடும்பம், ஒற்றுமையான குடும்பம், நேர்மையான குடும்பம், ஆனந்தமான குடும்பம் அப்படின்லாம் சொல்ல முடியும். இல்லாட்டா பேர் மட்டும் எழுதி வச்சுக்கலாம், என்னது சந்தோஷமான குடும்பம், நாங்க நிம்மதியா இருக்கிறோம் போய் சொல்லிக்கலாம். எல்லாரும் பொய் சொல்லி கொண்டிருக்கிறீங்க. நீங்க எல்லாரும் உண்மையை சொல்ல வேண்டும், வாழ்க்கையில சந்தோஷமா இருக்க வேண்டும். அதுதாங்க இந்த சுதந்திர தினம். இன்றைய நம்மளோட என்னது independent days. Today is happy independent days எப்படி கொண்டாடணும் அப்படின்னா, உங்களோட வாழ்க்கையிலையும் உங்களுக்கு ஒரு சுதந்திர தினமாக இது அமையட்டும். உங்களோட குடும்ப வாழ்க்கை தன்யமாகட்டும், நல்லா இருக்கட்டும். அடுத்த பார்ட்டை கண்டிப்பா பாருங்க. அதே மாதிரி வீடியோ பார்த்தா மட்டும் போராது, எல்லாருக்கும் இந்த விஷயம் சென்றடையணும் என்றால் அதுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் செய்யணும். உங்களோட ஒரு விரல் தும்பில் இருக்கும் சப்ஸ்கிரைபர் பலவங்க உயிரிலே மாற்றவும் வாழ்க்கையில மாற்றவும் கொடுக்கும் என்று நினைத்து கொள்ளுங்க. சந்தோஷமா இருங்க. வாழ்க்கைதான் சந்தோஷம், வாழ்க்கைதான் நிம்மதி. வாழ்வது எப்படி, எப்படி வாழ வேண்டும் அப்படின்னு உங்களோட கேள்விகளையும் கமெண்டாக கொடுங்க. அதுக்கு வேண்ட பதிலும் நாம உங்களுக்கு அனுப்பி வைப்போம். எல்லாரும் உங்களோட வாழ்க்கையில தன்யமா இருங்க, சந்தோஷமா இருங்க. எல்லோருக்கும் நல்லதே வரட்டும். ஹரி ஓம்.